ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை புளி ரசம் வைக்கிறேங்க. எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பச்சை புளி ரசம் எப்படின்னா வந்து எலுமிச்சங்காய் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஜீரக மிளகு பூண்டு எடுத்துக்கலாம் அரைக்கிறதுக்கு ரசத்துக்கு. அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை தழை கொஞ்சம் நம்ம அதில் போடுறதுக்கு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க, ஒரு பத்து வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து பூண்டும் மிளகு ஜீரகம்லாம் வந்து நம்ம நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், இப்போ பச்சை புளி ரசத்துக்கு நான் புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ புளி கரைச்சி இதில் நம்ம ஊற்றிக்கலாம். அந்த பாத்திரத்தில் நல்லா வந்து கரைச்சிக்கணுங்க புளியை. இதுக்கு வந்து நம்ம தக்காளி பழம்லாம் போடக்கூடாது, புளி மட்டும்தான் வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா மசிச்சு கரைச்சிக்கணும். கரைச்சி நல்லா இதில் வந்து ஊற்றி இப்போ ரசம் எப்படி தயார் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த சதப்பாக இருக்கிறதுலே நம்ம வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா இன்னும் கரையும். கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிட்டு அப்புறமா இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். கல்லுப்பு போட்டிங்கன்னாவே நல்லா வந்துருங்க சதையாக. இந்த தண்ணி இருத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து இந்த சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயம் இதில் போட்டு இதிலே பச்சை மிளகாயும் நம்ம இதிலே போட்டுடலாம். அப்புறம் ஜீரக மிளகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதிலே போட்டு எல்லாமே நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கிட்டோம்னா எல்லா காரம் அந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் எல்லாமே அதில் வந்து அடங்கிரும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம நல்லா நசுக்கி விட்டு கொஞ்சமாக அந்த புளி தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கொஞ்சம் ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். நல்லா நசுக்கி விட்டு இதில் பாருங்கள், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், ஜீரக மிளகு எல்லாம் போட்டாச்சு. இதை தாளிக்கக்கூடாது, அப்படியே அந்த புளி ரசத்தெல்லாம் நம்ம ஊற்றி இதுக்கு பேர் வந்து பச்சை புளி ரசம். இதிலே பாருங்கள், ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லதுங்க, நல்லா உடம்புக்கு நல்லது, நல்லா ஒரு டேஸ்ட்டு. பச்சை புளி ரசம்னாவே நல்லா காரசாரமாக, ஏன்னா பச்சை மிளகாயெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். புளி வந்து இதுக்கு நல்லா புளியாக இருக்கணுங்க. அந்த உரப்பு வந்து கிடைக்கிறதுக்கு நல்ல புளியாக நாங்கள் நீங்கள் எடுத்துக்கங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா சூடான சாதத்துக்கு சுட சுட ரசத்தை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு அப்பளம் நம்ம வந்து தொட்டுக்கலாம், செமையாக இருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.